அன்பு பார்வையாளர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு. இதை எப்படி பண்ணினால் நம் வாழ்வில் கோடி செல்வங்கள், சந்தோஷம், புண்ணியம் எல்லாம் வந்து சேரும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. புரட்டாசி மாதம் முழுக்க திருமாலுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். அதனால இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் சாதாரண பலனை மட்டும் தராது, பல கோடி மடங்கு பலனை தரும் என்று நம்பிக்கை உண்டு. வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது போல தெய்வீக ரகசியங்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான ரகசிய தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. புரட்டாசி மாதம் என்றாலே ஆன்மீக ரகசியம் நிறைந்திருக்கும் மாதமாகும். தமிழில் புரட்டாசி மாதம் தொடங்கும் நேரம் சூரியன் கன்னி ராசிக்குள் செல்கிறார். இந்த காலம் தெய்வீக அலைவரிசை அதிகமாக குவியும் காலம் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த மாதம் பெருமாளுக்கு பிடித்த மாதம். ஏன் என்றால் சனியின் தீவிரம் இந்த மாதத்தில் குறையும். பக்தி உணர்ச்சி அதிகமாவதற்கான சக்தி இயற்கையிலேயே இருக்கும். புரட்டாசி மாதத்தில் சனி பகவானுடைய பண்டைய ரகசியமும் உண்டு. சனி பகவான் திருமாலின் அடியாராக இருக்கிறார். ஒருமுறை பக்தர்களுக்கு சனி மிகவும் கஷ்டம் கொடுத்தார். அதை பார்த்த திருமால், என் அடியார்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டார். அதற்கு சனி, நான் தரும் கஷ்டம் கூட அவர்களுக்கு நல்ல பலனாகவே திரும்ப வேண்டும். ஆனால் அவர்கள் உங்களை நினைத்து வணங்கினால் நான் எந்த தீமையும் செய்ய மாட்டேன் என்றார். அதனால்தான் புரட்டாசி சனிக்கிழமையில் திருமாலை வணங்கினால் சனியின் இடையூறு நீங்கும் என்று சொல்கிறது. புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற முறையை விரிவாக பார்ப்போம். முதலில் விரதம் முறை. அதிகாலை எழுந்து குளித்து சுத்தமான மனதுடன் விரதம் தொடங்க வேண்டும். உப்பு இல்லாமல் பழம், பால், பருப்பு வகைகள் சாப்பிடலாம். சைவ உணவு மட்டும் எடுத்து அன்றைய தினம் விலங்கினை துன்பப்படுத்தக்கூடாது. இரண்டாவது அர்ச்சனை முறை. வீட்டிலே விஷ்ணு படத்திலோ அல்லது கோவிலிலோ அர்ச்சனை செய்யலாம். துளசி தாழையை நெய்வேத்தியத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். வெண்ணெய், சர்க்கரை பொங்கல், பழங்கள் இவை பெருமாளுக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியங்கள். மூன்றாவது ஜபம் மற்றும் ஸ்லோகங்கள் முறை. ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். விஷ்ணு சஹஸ்ரநாமம், திருப்பாவை, நாமவழிகள், கீதா பாராயணம் எல்லாம் சிறப்பு. குறைந்தது முப்பது நிமிடம் பக்தி பாடல்கள் கேட்பதும் கூட நல்ல புண்ணியம் தரும். புரட்டாசி மாதத்தில் சிறப்பு ரகசிய கதையும் உண்டு. ஒன்று வாமன அவதாரம் கதை.
மகாபலி என்ற அசுர ராஜாவை திருமால் வாமன அவதாரம் எடுத்து அடக்கியது புரட்டாசி மாதத்தில்தான் நடந்தது என்று ஒரு நம்பிக்கை உண்டு. அசுரனின் அகந்தையை அடக்கி பக்தர்களுக்கு அருள் செய்த அந்த நிகழ்வு பெருமாள் பக்திக்கு எவ்வளவு பலன் தருவார் என்பதை காட்டுகிறது. இரண்டாவது, திருமால் மற்றும் துளசி புராணம். புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு, லட்சுமி தேவி பூமியிலே துளசியாய் அவதரித்தார். அதனால்தான் துளசி இல்லாமல் பெருமாள் பூஜை முடியாது. புரட்டாசி மாதத்தில் துளசி மாலை சமர்ப்பித்தால் அது லட்சுமி நாராயணரை ஒரே நேரத்தில் வழிபட்டது போலாகும். மூன்றாவது, சனி பகவானின் வாக்குறுதி. சனி ஒருமுறை திருமாலிடம் சொன்னார், உன்னை நினைக்கும் எவரும் என் பாதிப்பில் சிக்க மாட்டார்கள். அதனால் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் தரிசனம் பண்ணினால் சனி தன் தீய பலன்களை நன்மையாக்குவார். புரட்டாசி மாதத்தில் உள்ள பலன்கள் பற்றி விரிவான விவரங்களை பார்ப்போம். செல்வ வளம், தொழில், வியாபாரம், சம்பள உயர்வு, நிதி வளம் கிடைக்கும். குடும்ப அமைதி, சண்டைகள் குறையும், அன்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம், நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் குறையும். கல்வி, மாணவர்கள் புத்தி கவனம் அதிகரிக்கும். ஆன்மீக பலன், மன அமைதி, தியானத்தில் ஆழம் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டிய ரகசிய குறிப்புகளை நம் Ragasiyam Peasugirathu நேயர்களுக்காக சொல்கிறேன். சின்ன ரகசிய குறிப்புகள்தான். சனிக்கிழமை சாயங்காலம் எட்டு தீபம் ஏற்றி பெருமாளை வணங்கினால் வீட்டிலுள்ள நெகட்டிவ் எனர்ஜி நீங்கும். கோவிந்தா கோவிந்தா என்று குறைந்தது இருபத்தி ஒன்று முறை சொன்னாலே நாள் முழுக்க பாசிட்டிவிட்டி இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் பிச்சைக்காரர்களுக்கு உணவு கொடுத்தால் அந்த புண்ணியம் பல தலைமுறைகளுக்கும் பலன் தரும் என்று நம்பிக்கை உண்டு. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு ஒரு சாதாரண ஆன்மீக செயல் மட்டும் இல்ல, இது நம் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக அலைவரிசை. இதை நாம நம்பிக்கையோடு பக்தியோடு பண்ணினால் நிச்சயம் கோடி செல்வங்கள், புண்ணியம், சந்தோஷம் வந்து சேரும். நீங்களும் இந்த மாதத்தில் பெருமாளை வணங்கி பார்த்து பலனை அனுபவிங்க. இப்படிப்பட்ட ஆன்மீக ரகசியங்களை தொடர்ந்து அறிய எங்கள் Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இதுபோல தெய்வீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி தயாராக இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பெருமாள் மீது பக்தி கொண்டவராக இருந்தால் மந்திரத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த ரகசியங்களை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உடனே பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.